கண்ணியத்துக்குரியவர்களே, சிஃபாத்துல் முத்தகீன், அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுடைய தன்மைகள், அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய முத்தகீன்களின் தன்மைகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தன்மைகளை அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் பலவாறாக பல இடங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறியிருந்தாலும், இன்று எம்முடைய வாழ்க்கைக்கு எம்முடைய வாழ்க்கையின் மாற்றத்திற்கு தேவையாக எம்முடைய வாழ்க்கையில் நாம் மாற்ற வேண்டிய மிக முக்கியமான குணங்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய முத்தகீன்களின் தன்மையை சூரத்துல் ஆல் இம்ரானுடைய நூற்றி முப்பத்தி மூன்று, நூற்றி முப்பத்தி நான்கு, நூற்றி முப்பத்தி ஐந்து, நூற்றி முப்பத்தி ஆறு இந்த நான்கு வசனங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்துகிறான். கண்ணியத்துக்குரியவர்களை மிக கவனமாக கேளுங்கள். ஏதோ உரைகளை கேட்டோம் சென்றோம் நன்றாக இருந்தது என்ற பழக்கத்தை மாற்றி ஒவ்வொரு தன்மையும் குறிப்பிடப்படும் பொழுது, யா அல்லாஹ் இந்த தன்மைகளை வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு, அதற்கு தயாராகிறேன் என்று உறுதியேற்கக்கூடியவர்களாக இந்த இடங்களிலே நாம் அமர்வோமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு உதவி செய்வானாக. அல்லாஹ் சொல்லுகின்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன் அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்-தர்ரா வல் காதிமீனல் கைல் والعافين عن الناس والله يحب المحسنين والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون أولئك جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر العاملين. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும். வசாரிஉ, விரைந்து வாருங்கள், நீங்கள் விரைந்து அல்லாஹ்வை நோக்கி அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்வதற்காக, சொர்க்க பூமியிலே நுழைவதற்காக வசாரிஉ, நீங்கள் விரைந்து வாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் மேலுள்ள வசனங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான், அல்லாஹ் வட்டியை தடை செய்ததற்கு பிறகு அல்லாஹுடைய மார்க்கத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடை செய்த ரிபாவை அல்லாஹ் எச்சரித்ததற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்துடைய முடிவை அமைக்கிறான். வத்தகுன்னார் அல்லதி உஇத்தத் லில் காஃபிரீன், காஃபிர்களுக்காக தயாரிக்கப்பட்ட நரக நெருப்பை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? யாருக்காக தயாரிக்கப்பட்ட?
காஃபிர்களுக்காக, அல்லாஹுவை மறுத்து வாழக்கூடிய காஃபிர்களுக்காக தயாரிக்கப்பட்ட நரக நெருப்பை மூமின்களே நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை ஆரம்பம் செய்யும் பொழுது யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று அழைக்கின்றான். ஈமான் கொண்டவர்களே என்று அல்லாஹ் அழைத்து வத்தகுன் நாரல்லதி உஇத்தத் லில் காஃபிரீன், காஃபிர்களுக்காக தயாரிக்கப்பட்ட நரக நெருப்பை மூமின்களே நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் அமைப்பிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்கள் மீது கொண்டுள்ள அருளை அல்லாஹ் நிரூபணம் செய்கின்றான். இப்படித்தான் சொர்க்கம் நரக சொர்க்கம் யாருக்காக? அல்லாஹுவை அஞ்சியவர்களுக்காக, மூமின் மூமினானவர்களுக்காக. நரகம் யாருக்காக? மூமின்களுக்காக அல்ல. லா இலாஹ இல்லல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக நரகம் படைக்கவில்லை, நரகம் படைக்கப்படவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லா இலாஹ இல்லல்லாஹுவிலே சுத்தமானவர்களுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், சுத்தமாக இருக்கக்கூடிய மூமின்களுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். நரகம் காஃபிர்களுக்காக தயாரிக்கப்பட்ட உலகம். அந்த உலகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் மூமின்களே, அது உங்களுக்குரியது அல்ல, அது உங்களுக்குரியதல்ல. நீங்கள் அதன் செல் அதற்கு அதனுள் செல்லுவதற்கு தகுதியானவர்கள் நீங்கள் அல்ல, அதற்கு காஃபிர்கள் தான் தகுதியானவர்கள். அதனால் அதனுள் நுழையாமல் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வ அத்தீஉல்லாஹ வர் ரசூல லஅல்லக்கும் துர்ஹமூன். நீங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள், இரக்கம் காட்டப்படுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறிவிட்டு அல்லாஹ் அறிவிக்கின்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான், சொர்க்கத்தின் பக்கம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கம் விரைந்து வாருங்கள். அந்த சொர்க்கம் வானம் பூமி பூமிகளுடைய அகலங்களை போன்றது. அது அது மூமின்களுக்காக, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய முத்தகீன்களுக்காக தயாரிக்கப்பட்ட இடம். உஇத்தத் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்காக தயாரிக்கப்பட்ட இடம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். வசாரிஉ, விரைந்து செல்லுதல். அல் முபாதரத்து இலா ஷைஇன் அல் ஹிர்சு அலல் உசூலி இலை. வசாரிஉ என்றால் ஒரு விஷயத்தை நோக்கி விரைந்து ஓடுதல், விரைந்து செல்லுதல், அதை அடைய வேண்டும் என்ற ஆசையில். இதைத்தான் வசாரிஉ என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். விரைந்து செல்லுங்கள், ஒரு இடத்தை நீங்கள் அடைய வேண்டும், அந்த நோக்கத்தை, அந்த இலக்கை நீங்கள் அடைய வேண்டும் என்பதற்காக இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நீங்கள் விரைந்து செல்லுங்கள். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னah. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்திலே சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய அந்த அழைப்பை இரண்டாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்குகிறான். முதலில் எதன் பக்கம் அழைக்கிறான்? மக்ஃபிரா, அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை மன்னிக்கக்கூடிய அந்த தன்மையின் பக்கம் முதலிலே வாருங்கள், அதற்கு பிறகு சொர்க்கத்தின் பக்கம் வாருங்கள். ஏன் தெரியுமா? யாராவது சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன் ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அழைப்பதற்கு முன்னால் அல்லாஹுடைய மன்னிப்பிற்கு அழைக்கிறான்? பாரக்கல்லாஹு லக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்காமல் நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியாது. நீங்கள் எவ்வளவு உலகத்திலே பாவம் செய்தாலும் அந்த பாவத்துடைய கரையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களிடமிருந்து நீக்காமல் நீங்கள் சொர்க்கத்திலே நுழைய முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே உறுதிப்படுத்துகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே அவனுடைய கருணையால் ஒன்று எம்முடைய பாவங்களை மன்னிப்பான், அல்லது நரகத்திலே அல்லாஹ் நுழைவித்து அந்த பாவங்களை நீக்கி அல்லாஹ் சொர்க்கத்திலே நுழைவிப்பான். இந்த இரண்டு வாய்ப்பு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் வாய்ப்பிலே எம்மை தேர்ந்தெடுப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல் மக்ஃபிரா, அல்லாஹுடைய மன்னிப்பு எப்போதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திறந்து வைத்திருக்கக்கூடிய வாசல் இது. அல்லாஹ் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்கக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். யாராக இருந்தாலும் சரி, அவர் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடினால், மன்னிப்பை நோக்கி சென்றால் அல்லாஹ் மன்னிப்பான். ஷிர்காக இருந்தாலும் சரி. ஷிர்கை அல்லாஹ் மன்னிப்பானா? மன்னிப்பானா? அல்லாஹ் மன்னிப்பான். மரணத்திற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தான் அல்லாஹ் மன்னிப்பான். ஷிர்கையும் கூட எப்போது? மௌத்திற்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த தவணைக்கு முன்னால் யா அல்லாஹ் இணை வைத்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று அந்த ரப்பை அழைத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இணை வைக்கக்கூடிய குற்றமாக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான். ஓ மக்ஃபிரா, அல்லாஹுடைய மன்னிப்பு எப்போதும் திறந்து இருக்கும். அல்லாஹுடைய தூதர் முஹம்மத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக, இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யப்சுது யதஹு பில் லைலி லியதூப முஸீஉன் நஹார், காலையிலே பாவம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வை நோக்கி திரும்புவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், மாலையிலே பாவம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வை நோக்கி திரும்புவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான் இரவு வரை.
காலையிலே பாவம் செய்யக்கூடியவர்கள் மாலை வரை அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான். வயபுசுத்து யதஹு பின் நஹாரி, இரவிலே அல்லாஹ் விரித்து வைத்திருக்கிறான். காலையிலே பாவ இரவிலே பாவம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுவதற்காக ஹத்தா தத்லு அஷ் தத்லு அஷ்-ஷம்சு மின் மக்ரிபிஹா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கிலிருந்து சூரியன் உதிக்கக்கூடிய என்ன நாள், மறுமை நாள் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கரம் அனைத்தையும் அல்லாஹ் விரித்து வைத்திருக்கிறான். இரவிலும் பகலிலும் மனிதர்கள் தங்களுடைய பாவ மன்னிப்பை தேடுவதற்காக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்போது அவர்கள் தாங்கள் செய்த குற்றத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுகிறார்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்போதெல்லாம் அவர்களை மன்னித்துக் கொண்டே இருப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் பக்கம்தான் அழைக்கிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரா, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுவதற்காக விரைந்து வாருங்கள். வஜன்னா, அல்லாஹ் சொல்லுகின்றான், சொர்க்கத்தை அடைவதற்காகவும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றதற்கு பிறகு சொர்க்கத்திலே நீங்கள் நுழைவதற்காகவும் நீங்கள் விரைந்து வாருங்கள், சொர்க்கத்தை நோக்கி விரைந்து வாருங்கள். வஜன்னத்தின் அர்துஹஸ் ஸமாவாத்து வல் அர்த். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்துடைய ஒரு தன்மையை இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அந்த சொர்க்கத்துடைய அகலம் வானம் பூமிகளை போன்றது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த வசனம் இறக்கப்பட்டதற்கு பிறகு யூதர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வருகிறார்கள். யா உமர், உமர் அவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே ஜன்னத்தன் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், வானம் பூமிகளை வியாபித்திருக்கிறது சொர்க்கம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றானே, ஃபஐன தகூனுன் நார், சொர்க்கம் வானம் பூமிகளுடைய அகலத்தை போன்று இருந்தால் நரகம் எங்கே இருக்கும்? சொர்க்கம்தான் வானம் பூமிகளை வியாபித்து விட்டதென்றால் நரகம் எங்கே இருக்கும் என்று உமர் அவர்களை பார்த்து யூதர்கள் கேட்டார்கள். உமர் அவர்கள் சொன்னார்கள், அரைத்த இதா ஜாஅ அன்-நஹார் ஐன யகூனுல் லைல், காலை வந்தால் இரவு எங்கே இருக்கும்? காலை வந்தால் இரவு எங்கே இருக்கும்? இரவு வந்தால் காலை எங்கே இருக்கும்? யஃப்அலுல்லாஹு மா யஷா, அல்லாஹ் நாடியதை செய்வான், செல்லுங்கள் என்று அனுப்பினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொர்க்கம் வானம் பூமிகளை வியாபித்திரு வியாபித்திருக்கும், அதனுடைய அகலங்களை போன்று இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நேரத்திலே சொர்க்கத்தின் மீது ஆசை கொள்வதற்காக மிக முக்கியமான நபித்தோழருடைய வரலாற்றை எங்களுடைய உள்ளங்களிலே நான் பதிவு செய்கின்றேன். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை, இதே வார்த்தையை, சொர்க்கத்துடைய இந்த அளவை பற்றிய இந்த வசனத்தை அல்லாஹுடைய தூதர் பத்ருடைய போர்க்களத்திலே ஓதுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், கூமு இலல் ஜன்னா அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், எம் நாமும் இந்த வசனத்தை கேட்டோமா இல்லையா? நாம் இந்த வசனத்தை கேட்டோமா இல்லையா? இந்த இந்த கேட்டதற்கு பிறகு எம்முடைய உள்ளத்திலே என்ன ஏற்பட்டது, இந்த தோழர்களுடைய உள்ளத்திலே என்ன ஏற்படுகிறது என்பதை பாருங்கள். கூமு இலல் ஜன்னஹ் அர்துஹஸ் ஸமாவாத்து வல் அர்த். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் விரைந்து எழுந்திருங்கள், நீங்கள் போர்க்களத்திலே விரைவாக செல்லுங்கள் சொர்க்கத்தை நோக்கி, அது வானம் பூமிகளுடைய அகலங்களை போன்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதற்கு பிறகு உமைர் இப்னுல் ஹமாம் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் எழுந்திருக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், ஜன்னத்துன் அர்துஹஸ் ஸமாவாத்து வல் அர்த், சொர்க்கம் வானம் பூமிகளுடைய அகலத்தை போன்றதா? கால நஅம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஆம் தோழரே. கால பஹ் பஹ், ஆனந்தத்திலே சொல்லக்கூடிய வார்த்தை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மா யஹ்மிலுக அலா கௌலிக பஹ் பஹ், ஏன் சொல்லுகிறாய் தோழரே இந்த வார்த்தையை? அந்த தோழர் சொன்னார், லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ், லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ் இல்லா ரஜாஅத்தன் அன் அகூன மின் அஹ்லிஹா. அல்லாஹ்வுடைய தூதரை, இந்த வார்த்தையை நான் உச்சரிக்கவில்லை அந்த சொர்க்கத்தை நான் அடைய வேண்டும் என்ற ஆதரவில், அந்த ஆசையில் என்றே தவிர. யா ரப், யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கால ஃபஇன்னக மின் அஹ்லிஹா. இது அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய அருளால் சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்வுடைய ஞானத்தால் சொல்லக்கூடிய வார்த்தை. ஃபஇன்னக மின் அஹ்லிஹா, தோழரே நீங்களும் அதில் உள்ளவர்தான். யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? ஃபஇன்னக மின் அஹ்லிஹா, நீங்களும் அதில் உள்ளவர்தான். அந்த தோழர் இந்த வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது கையிலே சில பேரித்தம்பழங்களை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். ஃபஅக்ரஜ தமராத்தி மின் கரனி ஃபஜஅல யஅகுலு மின்ஹுன்ன சும்ம கால், அதை வீசிவிட்டு அந்த தோழர் சொன்னார், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தை எனக்கு கேட்டதற்கு பிறகு ஃபஇன்னக மின் அஹ்லிஹா, வானம் பூமிகளை விட வியாபித்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கம் எனக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வாக்களித்ததற்கு பிறகு இந்த பேரித்தம்பலம் சாப்பிட்டு முடிக்கும் நேரத்தை கூட இந்த இந்த உலகத்திலே நான் தூரமாக கருதுகிறேன், அதை வெறுக்கிறேன். பரமா பிமா கான மஅஹு மினத் தம்ர் சும்ம காத்தலஹும் ஹத்தா குத்தில். அந்த பேரித்தம்பலத்தை தூக்கி எறிந்து போரிலே நுழைந்தார். ஷஹீதாக்கப்படும் வரை அந்த தோழர் போர் புரிந்தார், ஷஹீதானார், சொர்க்கத்தை அடைந்தார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய உள்ளங்களை பாருங்கள். நரகத்தை பற்றி பேசப்படும், அல்லாஹுடைய அச்சம் வராது, நரகத்துடைய அச்சம் வராது. அப்படியே அச்சம் வந்தாலும் அதனுடைய தயாரிப்பு எம்மிடத்தில் இருக்காது. சொர்க்கத்தை பற்றி சொல்லப்படும், அதனுடைய ஆசை வராது. அப்படியே ஆசை வந்தாலும் சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்ற எண்ணம் வந்தாலும் அதனுடைய தயாரிப்புகளோடு நாம் வாழ மாட்டோம். ஒவ்வொரு இரவும் உங்களை கேளுங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த இந்த நாளிலே சொர்க்கத்திற்காக எதை தயாரித்து வைத்திருக்கிறாய்? அதுதான் எம்முடைய வாழ்க்கையிலே சொர்க்கத்தை நோக்கி செல்லுவதற்குரிய ஒரு வழியாக அமையும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த தோழருக்கு அந்த தோழர் அதை பெற்றுக்கொண்டார். சொர்க்கம் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட பூமி, அல்லாஹுடைய அருளுடைய பூமி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைத்ததையெல்லாம் கொடுக்கக்கூடிய பூமிதான் சொர்க்கம். கண்ணியத்துக்குரியவர்களே, சொர்க்கத்துடைய ஆறுகளோ, சொர்க்கத்துடைய இன்பங்களோ, சொர்க்கத்துடைய ஹூர்களோ, சொர்க்கத்துடைய மதுபானங்களோ, சொர்க்கத்துடைய மற்ற மற்ற அருட்கொடைகள் எல்லாம் உண்மையில் அருட்கொடை அல்ல. சொர்க்கத்துடைய உண்மையான அருட்கொடை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாதிகளை அழைத்து, ஹல் ரதீதும், நீங்கள் திருப்தி கொண்டீர்களா? கைஃபமா நரதா, யா அல்லாஹ் எப்படி திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும் என்று சொர்க்கவாதிகள் கேட்டதற்கு பிறகு, இதைவிட ஒன்றை உங்களுக்கு சிறந்ததை கொடுக்கிறேன், இன்றைய தினம் என்னுடைய பொருத்தத்தை உங்களுக்கு நான் விதிக்கிறேன். ஃபல அஸ்ஹத்து அலைக்கும் பஅதஹு அபதா, இதற்கு பிறகு உங்கள் மீது நான் நான் கோபம் கொள்ள மாட்டேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறக்கூடிய இந்த வார்த்தை தான் சொர்க்கத்துடைய அத்துணை நிஅமாவை விடவும் பெரியது. அதைவிட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தைக்கு பிறகு உஜூஹு யௌமைதின் நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பார்க்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பானே, இதைவிட சொர்க்கத்துடைய எந்த அருட்கொடையும் சமமாகாது. சொர்க்கத்துடைய அத்துணை நிஅமத்தும் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டு, சொர்க்கத்துடைய அத்துணை அருட்கொடையும் முழு சொர்க்கமும் அல்லாஹ் படைத்த முழு சொர்க்கமும் ஒருவனுக்கு சொந்தமாகி அல்லாஹுவை அவன் ஒரு முறை பார்த்தால் அந்த அருட்கொடை இந்த அருட்கொடை விடவெல்லாம் ஆயிரம் மடங்கு கோடி மடங்கு பெரியது. அதனால் சொர்க்கத்திற்காக அமல் செய்யும் பொழுது, சொர்க்கத்தை ஆசை கொள்ளும் பொழுது, சொர்க்கத்துடைய அருட்கொடைகளை கேட்கும் பொழுது குறிப்பாக அல்லாஹுடைய பொருத்தத்தை கேளுங்கள். சொர்க்கத்திலே அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை கேளுங்கள். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வஜன்னah. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் பக்கம்தான் விரைந்து வாருங்கள் என்று அழைக்கிறான். உஇத்தத் லில் முத்தகீன், அது முத்தகீன்களுக்காக தயாரிக்கப்பட்ட இடம். யார் அந்த முத்தகீன்கள்? யார் அந்த அல்லாஹுவை அஞ்சியவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றானே, அவர்கள் யார்? தக்குவா என்றால் என்ன? இந்த முத்தகீன்கள் சுமக்கக்கூடிய தன்மை என்ன? அல்லாஹுடைய பயம், அல்லாஹுடைய அச்சம் என்று பொதுவாக எமக்கு தெரியும். தக்குவா மா மஅனா தக்குவா, இந்த தக்குவாவுடைய வார்த்தையுடைய உண்மையான அர்த்தம் என்ன? முத்தகீன்கள் சுமக்கக்கூடிய இந்த உண்மையான தன்மையுடைய பொருள் என்ன? வாருங்கள், இரண்டு தோழர்களிடம் இருந்து இந்த வார்த்தையுடைய உண்மையான பொருளை கற்றுக்கொள்வோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. யார் அந்த தோழர்கள்? உமர், உபை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறார்கள். யா உபை, யா உபை மத் தக்வா. யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களை, தக்குவா இல்லாதவர்கள் அவர்கள் எல்லாம் தக்குவாவை சுமந்தவர்கள். அவர்களுடைய தக்குவாவிற்கு, அவர்களுடைய அச்சத்திற்கு, அவர்கள் உள்ளத்திலே சுமந்த அந்த தன்மைக்கு சான்று கொடுத்தவன் யார்? அல்லாஹ். சான்று கொடுக்கப்பட்ட பிறகும் அவர்களுடைய உள்ளத்திலே இருந்த தன்மை என்ன? நான் அல்லாஹ்வை அஞ்சுகின்றேனா? இதனுடைய உண்மையான பொருளை அறிந்து நான் செயல்படுகின்றேனா? ஆனா இன்று பாருங்கள், ஐந்து நேரம் ஜமாஅத்துடைய தொழுகையை தொழுது விட்டால், ஏதோ சில பாவங்களை விட்டு விலகிவிட்டால், நான் தான் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை அஞ்சியவனுடைய ஃபர்ஸ்ட் கிரேட் என்று சொல்லும் அளவிற்கு தான் நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. கேட்டார்கள் உமர் அவர்கள், மத்தக்குவா யா உபை, உபை அவர்களே தக்குவா என்றால் என்ன? உபை அவர்கள் சொன்னார்கள், ரதியல் ரதியல்லாஹு அன்ஹு, நீங்கள் முள்ளுள்ள இடத்திலே நடந்திருக்கிறீர்களா? ஒரு முள்ளுள்ள பிரதேசத்திலே நீங்கள் நடந்திருக்கிறீர்களா? உமர் அவர்கள் சொன்னார்கள், பலா, ஆம் நடந்திருக்கிறேன் தோழரே. எப்படி நடப்பீர்கள்? என்னுடைய ஆடைகளை எல்லாம் உயர்த்தி கொண்டு எந்த இடத்திலே முள் இல்லையோ அந்த இடத்திலே என்னுடைய பாதத்தை வைத்து செல்லுவேன். உமர் அவர்கள் சொன்ன விளக்கம். உபை அவர்கள் சொன்னார்கள், ஃபதாலிக தக்வா, அதுதான் அல்லாஹ்வுடைய அச்சம், அதுதான் அல்லாஹ்வுடைய பயம். இந்த உலகத்திலே நீங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் இதில் அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிறதா, அல்லாஹ்வுடைய தடுப்பு இருக்கிறதா, இது அல்லாஹ்விற்கு பிடிக்குமா, அல்லாஹ் இதை வெறுக்கிறானா, இதில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறதா, அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறதா என்று இந்த உலகத்திலே நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம், தொழில், குடும்ப வாழ்க்கை, தொழுகை, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் பார்த்து இந்த பூமியிலே நீங்கள் நடந்து சென்றால் அதுதான் உங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கக்கூடிய தன்மை. அவர்கள்தான் முத்தகின்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களுக்காகத்தான் சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதைத்தான் சொன்னார்கள். அத்தக்வா ஹா ஹுனா, அத்தக்வா ஹா ஹுனா, அத்தக்வா ஹா ஹுனா. அல்லாஹுடைய அச்சம் உங்களுடைய தோற்றத்திலே இல்லை. அல்லாஹுடைய அச்சம் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சியவர்களை போன்று பேசுவதிலே இல்லை. அல்லாஹுவை நீங்கள் அஞ்சுகிறீர்களா இல்லையா என்று உங்கள் உள்ளத்தை வைத்துதான் அல்லாஹ் முடிவு செய்வான். உங்கள் உள்ளம் அல்லாஹ்விற்கு தெரியும், உங்களுடைய வெளிப்படைகளும் அல்லாஹ்விற்கு தெரியும். ஆனால் இறையச்சம் இங்கே இருக்கிறது, அல்லாஹுடைய அச்சம் இங்கே இருக்கிறது, அல்லாஹுடைய அச்சம் இங்கே இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த முத்தகின்கள் இவர்களுடைய தன்மை என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கணக்கிடுகின்றான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா வல் காஸிமீன அல் கைத் வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். நம்முடைய வாழ்க்கையிலே மிக மிக தேவையான தன்மைகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுக்கு சொல்லக்கூடிய, அல்லாஹ்வை அஞ்சியவர்களுக்கு சொல்லக்கூடிய முதல் தன்மை, முதல் தன்மை, அவர்கள் கஷ்டமான நேரத்திலும் தங்களிடத்திலே செல்வம் இருக்கக்கூடிய இன்பமான நேரத்திலும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மற்ற வசனங்களிலெல்லாம் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் என்றுதான் மூமின்களுடைய தன்மையை சொல்லுகின்றான். இந்த வசனத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கஷ்டம், இன்பம், துன்பம் எப்படி எல்லா நேரங்களிலும் அல்லாஹுடைய பாதையில் செலவழிப்பதை மூமின்கள் மறக்க மாட்டார்கள். முத்தகின்களுடைய தன்மை அது, அல்லாஹுவை அஞ்சியவர்களின் தன்மை அது. அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை எல்லா நேரங்களிலும், இன்பமாக இருக்கக்கூடிய நேரத்திலும் துன்பமாக இருக்கக்கூடிய நேரத்திலும், நோய்கள் ஏற்பட்டாலும் கஷ்டம் ஏற்பட்டாலும் துன்பங்கள் ஏற்பட்டாலும், இப்படி பலவாறாக விளக்கம் கொடுக்கப்படுகிறது. இப்படி எல்லா நேரங்களிலும் நேரங்களை பார்த்தோ நிலைமைகளை பார்த்தோ முத்தகின்கள் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்ய மாட்டார்கள். எது இருக்கிறதோ, எதை கொடுக்க முடியுமோ அவர்களால் அவர்கள் அதை கொடுத்து விடுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் அறிவுரை செய்கிறான். குல் இபாதி அல்லதீன குல் இபாதி அல்லதீன ஆமனு யுகீமுஸ் ஸலாஹ் வ யுன்ஃபிகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா மின் கப்லி அன் யஅதிய யௌமுன் லா பைஉன் ஃபீஹி வலா ஹிலால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், நபியே, மூமினான என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் எமக்கு சொல்லுகிறான், நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தொழுகை நிலைநாட்டட்டும், அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கில் இருந்து அவர்கள் செலவு செய்யட்டும், வெளிப்படையாக மறைமுகமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நாளை வியாபாரமும் எந்த ஒரு நட்பும் பலனளிக்காத அந்த நாள் வருவதற்கு முன்னால் அல்லாஹுடைய பாதையில் அல்லாஹ் அவர்களுக்கு எதை கொடுத்தானோ அதை அவர்கள் செலவு செய்யட்டும். யா ரப், சதகா, அல்லாஹுடைய பாதையில் செய்யக்கூடிய தான தர்மம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, அல்லாஹ் அதை தனக்கு கொடுக்கக்கூடிய அழகிய கடன் என்று குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் சதக்காவை என்ன குறிப்பிடுகின்றான்? அழகிய கடன், கர்தன் ஹஸனா, அல்லாஹ்விற்கு கொடுக்கக்கூடிய கடன். அல்லாஹ்விற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கடன் எப்படி உங்களுடைய உலகத்தில் கடன் கொடுத்தால் திருப்பி கொடுப்பார்களோ அதைவிட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகிய முறையில் நீங்கள் கொடுத்ததை விட சிறந்ததாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கடன் அல்லாஹ்வுடைய பாதையில் செய்யக்கூடிய சதக்கா.